வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளுடன் செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் மீது சட்ட நடவடிக்கை வழங்கப்பட்ட கால அவகாசம். உகந்தமலை முருகன் ஆலய சூழலில் முளைத்த புத்தர் சிலை சர்ச்சையை கிளப்பிய விவகாரம். நாட்டில் தீவிரமாக பரவி வரும் டெங்கு, சிக்கன்குனியா மக்களுக்கு அவசர அறிவுறுத்தல். பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர் மஹிந்தவுடன் திடீர் சந்திப்பு. சஜித் அணியில் மேலும் இருவர் ராஜினாமா. நாமலின் அடுத்த வியூகம் மைத்திரியின் மகனுக்கு விடுக்கப்பட்ட அழைப்பு. நோர்வே ஆய்வு கப்பல் இலங்கைக்குள் நுழைய அனுமதி மறுப்பு. வாய்க்காலில் சடலமாக மீட்கப்பட்ட இளம் குடும்பஸ்தர் கிளிநொச்சி போலீசார் தீவிர விசாரணை. இன்று முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையில் வடக்கு கிழக்கில் கனமழை.
உள்ளூராட்சி தேர்தலுக்கான செலவு அறிக்கைகளை இருபத்தி ஏழாம் திகதி நள்ளிரவுக்குள் சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களின் விவரங்கள் குறித்த தேதிக்கு பிறகு போலீசாரிடம் ஒப்படைக்கப்படும் எனவும் போலீஸ் சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெற்று வேட்பாளர்கள் மீது வழக்கு தொடர்வார்கள் என்றும் தேர்தல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்தார். மே ஆறாம் தேதி நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட்ட எழுபத்தி ஐயாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஒன்பது வேட்பாளர்களில் மூவாயிரத்து எழுநூற்று பன்னிரண்டு பேர் நாற்பத்தொன்பது அரசியல் கட்சிகள் மற்றும் இருநூற்று ஐம்பத்தேழு சுயேட்சை குழுக்கள் மட்டுமே தேர்தல் ஆணையத்திடம் தங்கள் பிரச்சார நிதி அறிக்கைகளை சமர்ப்பித்ததாக ஜனநாயக சீர்திருத்தங்கள் மற்றும் தேர்தல் ஆய்வுகள் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் மஞ்சுள கஜநாயக்க தெரிவித்தார். எல்பிட்டி உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட நூற்று ஐம்பது வேட்பாளர்களும் அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் தங்கள் பிரச்சார செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்கவில்லை என்று தேர்தல்கள் கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் நூற்றி அறுபத்தி ஒன்று உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உறுப்பினர்களை நியமிப்பதற்குரிய வர்த்தமானி அறிவிப்பு அச்சிடுவதற்கான விவரங்கள் அரச அச்சகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
சிக்கலுக்குரிய நூற்று எழுபத்தெட்டு உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்களை நியமிப்பதற்கான வர்த்தமானி அறிவித்தல் அடுத்த கட்டத்தில் வெளியிடப்படும் என்று அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரப்பூர்வ காலம் எதிர்வரும் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. இந்நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் பெயர்களை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்புவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக மாநகர சபைக்கான ஆரம்ப கூட்டங்களை கூட்டுவதில் நடைமுறை சிக்கல்கள் எழுந்துள்ளன. மேலும் மாநகர சபை கூட்டத்திற்கான நிகழ்ச்சி நிரலை புதிய உறுப்பினர்களுக்கு ஒரு வாரத்திற்கு முன்பே சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் தெரிவிக்க வேண்டும். இருப்பினும் பெயர்களை பதிவு செய்வதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக தாமதமாக பெறப்பட்ட ஆவணங்களை அச்சிடும் பணி அடுத்த வாரத்தின் முதல் பாதியில் இடம்பெறும். இதனால் உள்ளூராட்சி சபைகளின் வழக்கமான நடவடிக்கைகள் தடைபடும். இதற்கிடையில் பல முக்கிய கட்சிகள் கொழும்பு மாநகர சபைக்கான வேட்பாளர்களின் துணை பட்டியலை இன்னும் தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
அம்பாறை மாவட்டம் உகந்தை மலை முருகன் ஆலய கடற்கரை சூழலில் உள்ள குன்றில் புத்தர் சிலை ஒன்று வைக்கப்பட்டுள்ள விவகாரம் பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது.
வரலாற்று பிரசித்தி பெற்ற உகந்தமலை ஆலய தீர்த்த கடற்கரையில் கடற்படை முகாமுக்கு அருகே உள்ள குன்றிலேயே குறித்த புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அங்கு பௌத்த கொடியை பறக்கவிடப்பட்டுள்ளமையும் கடுமையான எதிர்ப்பலைகளை ஏற்படுத்தியுள்ளது. உகந்தமலையில் நாங்கள் முருகன் சிலையொன்றை நிறுவ முற்பட்ட போது அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் அதே சூழலில் இந்த புத்தர் சிலை எவ்வாறு வைக்கப்பட்டது என்று அந்த பகுதி மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். கதிர்காமம் போல் உகந்தை மலையும் மாற்றுவதற்கு திட்டமிட்ட சதி நடக்கின்றதா என்றும் இந்து மக்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பாக இந்துக்கள் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கவேந்திரன் கோடீஸ்வரனின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நாட்டில் டெங்கு மற்றும் சிக்குன்குனியா ஒரு சுகாதார பிரச்சினையாக வளர்ந்து வருவதாக பிரதி சுகாதார அமைச்சர் வைத்தியர் ஹங்க விஜயமுனி தெரிவித்துள்ளார்.
தற்போதைய தரவுகளின் அடிப்படையில் இந்த ஆண்டு டெங்கு பாதிப்புகள் அதிகரிக்கக்கூடும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். காய்ச்சல் இருந்தால் உடனடியாக சிகிச்சை பெறுமாறு பிரதியமைச்சர் மக்களுக்கு அறிவுறுத்தினார். இதற்கிடையில் நாட்டில் உள்ள வைத்தியசாலைகளில் மருத்துவ பற்றாக்குறை குறித்து பிரதியமைச்சர் கூறுகையில், நூற்று எண்பது வகையான மருந்துகளுக்கு பற்றாக்குறை இருப்பதாக கூறப்பட்டாலும் உண்மையில் வைத்தியசாலைகளில் நாற்பத்தைந்து வகையான மருந்துகள் மட்டும் பற்றாக்குறையாக உள்ளதாக குறிப்பிட்டார். பொருளாதார பிரச்சினைகள் வந்த பிறகு மருந்துகளின் பற்றாக்குறை இன்னும் அதிகரித்தது. நெரிசல் இன்னும் இருக்கின்றது. இதன் காரணமாக எங்கள் விநியோக வலையமைப்பில் அவ்வப்போது பலவீனங்கள் ஏற்படுகின்றன. பொதுவாக சுமார் நூற்று ஐம்பது முதல் நூற்று எண்பது வகையான மருந்துகளுக்கு பற்றாக்குறை இருக்கும். இந்த பற்றாக்குறை முழு நாட்டிலும் ஏற்படவில்லை. ஆனால் நமது பிரதான களஞ்சிய சாலையில் ஏற்படுகின்றது. வைத்தியசாலை மட்டத்தில் சுமார் நாற்பது மருந்துகளின் பற்றாக்குறை உள்ளது. நாங்கள் எதையும் மூடி மறைக்கவில்லை. இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழி பிரதான மருந்து களஞ்சிய சாலையில் பாதுகாப்பான இருப்பை பராமரிப்பதாகும். அமைச்சர்களாகிய நாங்கள் அவசர கொள்முதலாக மூன்று முதல் ஆறு மாதங்களுக்கு இடைப்பட்ட பாதுகாப்பு இருப்பை வழங்க அரசாங்கத்திற்கு முன்மொழிந்துள்ளோம் என்றும் தெரிவித்தார்.
இலங்கைக்கான பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர் மேஜர் ஜெனரல் பஹீம் உல் அசீஸ் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கும் இடையிலான சிநேகபூர்வமான சந்திப்பு அண்மையில் கொழும்பில் உள்ள விஜயராம மாவத்தை உத்தியோகபூர்வ இல்லத்தில் இடம்பெற்றது.
இந்த சந்தர்ப்பத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மேலும் தெரிவிக்கையில், இலங்கை நெருக்கடியான நிலையை எதிர்கொண்ட சந்தர்ப்பத்தில் நெருக்கமான நண்பர் என்ற அடிப்படையில் பாகிஸ்தான் இலங்கைக்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ளது. யுத்த காலத்தில் பாகிஸ்தான் இலங்கைக்கு ஒத்துழைப்பு வழங்கியதால் விடுதலை புலிகள் அமைப்பு கொழும்பில் இருந்த அப்போதைய பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர்களை கொலை செய்ய முயற்சித்தது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை நெருக்கடிகளை எதிர்கொண்ட சந்தர்ப்பத்தில் அயல் நாடு என்ற அடிப்படையில் பாகிஸ்தான் இலங்கைக்கு தொடர்ச்சியாக ஒத்துழைப்பு வழங்கியது. ஆகவே இவற்றுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிப்பதற்கு கடமைப்பட்டுள்ளேன். இரு நாடுகளுக்கும் இடையிலான மதம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் சமூக தொடர்பு உள்ளிட்ட நிலைகளிலான இருதரப்பு தொடர்புகள் மேலும் பலமடைய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். பழைய நண்பரின் வருகை கடந்த காலங்களை நினைவுபடுத்தியுள்ளது என்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகரிடம் தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நுவரெலியா மாவட்ட இணை அமைப்பாளர் அனகைபுர அசோக சேவால தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்ட சிறு கட்சிகளை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு ஆரம்பத்திலிருந்தே தாய் கட்சியில் இருந்தவர்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை தலைமையகம் நிறைவேற்றாததால் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அனகிபுர அசோக சேபால தெரிவித்தார். தனது ராஜினாமா கடிதத்தை உடனடியாக கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா மற்றும் கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரா ஆகியோருக்கு உத்தியோகமாக அனுப்பியுள்ளதாக அவர் கூறினார். அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் கௌரவப்பத்தான அமைப்பாளர் அனுர புத்திகவும் தனது அமைப்பாளர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இதேவேளை மாத்தளை பிரதான அமைப்பாளர் வசந்த அலுவிகார, தம்புள்ள பிரதான அமைப்பாளர் சம்பிகா விஜயரட்ன மற்றும் ரத்தோட்டை தொகுதி அமைப்பாளர் ரஞ்சித் அலுவிகார ஆகியோர் ராஜினாமா கடிதங்களை நேற்று அனுப்பி வைத்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் மகன் தஹாம் சிறிசேனவை எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளில் தன்னுடன் இணைந்து பணியாற்றுமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ அழைத்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளை வலுவான முறையில் மேற்கொள்வதே இதன் நோக்கம் என்று அரசியல் வட்டாரங்கள் கோருகின்றன. இந்த முன்மொழிவு குறித்து தஹாம் சிறிசேன இன்னும் ஒப்புதல் அல்லது மறுப்பு குறித்து எந்த அறிக்கையும் வெளியிடவில்லை என்றும் கூறப்படுகின்றது. மேலும் எதிர்காலத்தில் அவர் இது குறித்து ஒரு முடிவை எடுப்பார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் சமீபத்தில் பத்ரமுனையில் உள்ள போர் வீரர்கள் நினைவுச் சின்னத்திற்கு முன்னால் நடைபெற்ற போர் வீரர்கள் அஞ்சலி நிகழ்விலும் நாமலும் தஹாம் சிறிசேனவும் ஒன்றாக அஞ்சலி செலுத்தியமை குறிப்பிடத்தக்கது.
நோர்வே நாட்டு ஆய்வு கப்பல் ஒன்று இலங்கை விஜயத்திற்கு அனுமதி கோரிய நிலையில் அந்த கோரிக்கையை அரசாங்கம் நிராகரித்துள்ளது.
உலக நாடுகளின் ஆய்வு கப்பல்கள் இலங்கைக்கு வருவதை மையப்படுத்தி ஏற்பட்ட புவிசார் அரசியல் நெருக்கடி மற்றும் ராஜதந்திர அழுத்தங்கள் என்பவற்றின் அடிப்படையில் குறுகிய காலத்திற்கு ஆய்வு கப்பல்களுக்கு தடைக்காலம் விதிக்கப்பட்டுள்ளது. அந்த தடைக்காலத்தை மேற்கோள் காட்டிய நோர்வே ஆய்வு கப்பலுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக அரசாங்கத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். கடலுக்கடியில் தானியக்க வாகனங்களை பயன்படுத்துவது உட்பட சிக்கலான பல்துறை ஆராய்ச்சிகளை முன்னெடுப்பதில் டாக்டர் ஃப்ரிட்ஜாப் நான்சன் ஆய்வு கப்பல் முக்கியத்துவம் பெற்றதாகும். ஆப்பிரிக்கா, ஆசியா மற்றும் நோர்வே கடல் பரப்புகளில் பணியாற்றியுள்ள இந்த ஆய்வு கப்பல் இலங்கை விஜயத்திற்கு அனுமதி கோரியுள்ளது.
கிளிநொச்சி கணேசபுரம் பகுதியில் உள்ள முனியப்பர் ஆலயத்திற்கு அருகிலுள்ள வாய்க்காலில் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
இன்று காலை சடலத்தை அவதானித்தவர்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த சடலத்திற்கு அருகில் அவர் பயணித்த மோட்டார் சைக்கிளும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட நபர் கிளிநொச்சி ஜெயந்தி நகரைச் சேர்ந்த சோமு கயேந்திரமூர்த்தி என்ற முப்பத்தேழு வயதான மூன்று பிள்ளைகளின் தந்தை என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி குற்றத்தடுப்பு பிரிவினர் பூர்வாங்க விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். விபத்தினால் குறித்த மரணம் நடந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது.
சீன வர்த்தக அமைச்சர் வாங் வெண்டாவோ தலைமையிலான நூற்றி பதினைந்து பேர் கொண்ட உயர்மட்ட பிரதிநிதிகள் குழு எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளது. இலங்கையுடனான இருதரப்பு உறவுகளை மேலும் மேம்படுத்தவும் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் மற்றும் புதிய பொருளாதார முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து ஆராயும் வகையிலேயே உயர்மட்ட பிரதிநிதிகள் குழு கொழும்புக்கு விஜயம் செய்வதாக தெரிவித்துள்ள சீன தரப்பு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய உள்ளிட்ட அரசாங்கத்தின் பொருளாதார வர்த்தகத்துறை சார்ந்த பிரதிநிதிகளுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கை சீன வர்த்தக மற்றும் முதலீட்டு மன்றத்தின் மாநாடு எதிர்வரும் சனிக்கிழமை கொழும்பில் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கும் சீன வர்த்தக அமைச்சருடன் எழுபத்தி ஏழு சீன நிறுவனங்களை பிரதிநிதித்துவம் செய்யும் நூற்றி பதினைந்து வர்த்தக பிரதிநிதிகளும் பங்கேற்க உள்ளனர். இந்த நிலையில் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு போலாந்து வெளிவிவகார அமைச்சர் ராடோஸ்லாவ் சிகோர்ஸ்கி மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பதினோரு பேர் கொண்ட உயர்மட்ட குழு எதிர்வரும் புதன்கிழமை இலங்கை வரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் வெளி விவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்களை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களில் இந்த உயர்மட்ட குழு ஈடுபட உள்ளது. வர்த்தகம், கடல் துறைமுகங்களுக்கு இடையே ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் உட்பட பல்வேறு துறைகள் குறித்து போலாந்து வெளிவிவகார அமைச்சர் தலைமையிலான குழு அரசாங்கத்துடன் கலந்துரையாடல்களில் ஈடுபட உள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு இன்று நண்பகல் முதல் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவரால் இன்று மதியம் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, பிற்பகலில் அல்லது இரவு வேளைகளில் அவ்வப்போது மிதமான முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இந்த மழை மேற்காவுகை செயல்பாட்டினால் உருவாகும் மழை என்பதால் இடி மின்னலோடு இணைந்ததாகவே இந்த மழை கிடைக்கும். அதேவேளை எதிர்வரும் இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வங்காள விரிகுடாவில் பங்களாதேசிற்கு தெற்காக காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் எந்த ஒரு பகுதிக்கும் எத்தகைய பாதிப்பும் கிடையாது. ஆனாலும் இந்த நாட்களில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கும் மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என தெரிவித்தார்.
கிளிநொச்சியில் ரயில் கடவையை கடக்க முயன்றவர் விபத்தில் உயிரிழந்துள்ளார். விபத்தினால் ரயில் சேவையும் சில மணி நேரம் பாதிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது. பாரதிபுரம் பகுதியில் அமைந்துள்ள ரயில் கடவையை மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபரொருவர் கடக்க முற்பட்ட போது கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த குளிரூட்டப்பட்ட ரயில் மோதியுள்ளது. குறித்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த அனுசன் ராஜ் என்ற இருபத்தி எட்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே உயிரிழந்துள்ளார். குறித்த ரயில் சுமார் முப்பது நிமிடங்கள் வரை அப்பகுதியில் தரித்து நின்றதுடன் சடலம் உறவினர்களால் பொறுப்பேற்ற பின்னர் யாழ் நோக்கி பயணத்தை ஆரம்பித்தது. போலீசாரும் மக்களும் ரயில் ஊழியர்களுடன் பேசி உயிரிழந்தவரின் உறவினர்களிடம் சடலத்தை கையளித்தனர். விபத்து ஏற்பட்ட பகுதியில் உள்ள ரயில் கடவையில் பொருத்தப்பட்டுள்ள சமிச்சை முறையாக இயங்குவது இல்லை என பிரதேச மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
திருகோணமலை திருஞான சம்பந்தர் வீதியில் இன்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் படுகாயமடைந்த நிலையில் திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர்.
திருஞான சம்பந்தர் வீதியில் கடல்முக வீதியின் சந்திக்கு அருகே நகரத்திலிருந்து வெளியேறிய மினி வேனும் நகரை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளும் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மினி வேனை செலுத்தி வந்தவர் சிறு காயங்களுக்குள்ளாகியுள்ளதுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவரும் படுகாயங்களுக்குள்ளாகிய நிலையில் திருகோணமலை வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டில் வெவ்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற விபத்தில் இரு சிறுவர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
மாத்தறை ஹக்மனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் பதினான்கு வயதுடைய சிறுவன் செலுத்தி சென்ற துவிச்சக்கர வண்டியுடன் லொரி ஒன்று நேருக்கு நேர் மோதியதில் சிறுவன் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த சிறுவன் தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதேவேளை மொனராகலை எதிமலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் மோட்டார் சைக்கிள் மற்றுமொரு மோட்டார் சைக்கிளுடன் பின்புறத்தில் மோதியதில் பதினான்கு வயது சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் சிறிகல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்துக்குள்ளான மோட்டார் சைக்கிளில் ஐந்து சிறுவர்கள் இருந்ததாகவும் அவர்களில் யாரும் தலைக்கவசம் அணியவில்லை என்றும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.